Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த ஒரு ஏக்கருக்கு ரோடு பேஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூத்தி ஐம்பது அடி வந்து ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பக்கம் தார் ரோடு கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. ஒரே மாதிரி ஒன்று சொன்ன மாதிரி சூப்பரான ஒரு பராமரிப்பில் நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோமுங்க. மரத்துக்கு வயசு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு வயசு தான் இருக்குமுங்க. எல்லாமே வந்து நாட்டு மரம், நல்ல கவனிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆனைமலை ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஆனைமலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆனைமலைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ரோடு பேஸ்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. வாட்டர் சோர்ஸ் அதே மாதிரி தான். நீங்கள் நேரில் வரும்பொழுது வாட்டர் சோர்ஸ் என்ன அப்படிங்கிற நம்ம சொல்லிடலாமுங்க. காடு முழுவதும் பிஏபி வாட்டர் சோர்ஸ் வந்து பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது சென்ட் பிரித்து வாங்குற அளவுக்கு ரோடு பேஸ் வந்து இருக்குதுங்க. ரெண்டு நண்பர்கள் வந்து வாங்கி வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் பிரித்து வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த லேண்டில் வந்து ரோடு பேஸ் வந்து இருக்குதுங்க. ஏரியா அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்ல ஒரு லொக்கேஷன், அருமையான ஏரியான்னு சொல்லியாச்சுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடி வர்றதுக்கும் அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிடிசி அப்ரூவ்டு சைட்டுங்க. சென்ட் வந்து ஆறு லட்சம் ஏழு லட்சம் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்குது. அதனால் வந்து நல்ல ஒர்த்தான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்ற மாதிரி இருக்கும். ஆனைமலையில் வந்து தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. நம்ம வாங்கி நீட்டாக ஃபென்சிங் மட்டும் போட்டு ஒரு சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எடுத்து இங்கே குடி வர்ற மாதிரி இருந்தாலும் அருமையாக இருக்கும். லொக்கேஷன் வந்து சூப்பராக இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண் பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு குறை சொல்ல முடியாது. எல்லா மாதிரியுமே வந்து நல்ல காப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து எண்பத்தஞ்சு லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த எண்பத்தஞ்சு லட்சம் வந்து சொல்லும் விலை தானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேச்சு வாங்கி தரணுமோ வாங்கி தர்றோம். வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய தென்னந்தோப்புலேருந்து பிரித்து கொடுக்குறாங்க. அதிலிருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து விட்டு கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இண்டிவிஜுவலாக நம்ம போர் போட்டு ஒரு கமர்ஷியல் சர்வீஸ் வாங்கினா கூட போதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவுமே இல்லை இந்த ரேட் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்க வேண்டாமுங்க. ஆனைமலை மெயினான இடத்துல இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், அப்போ வந்து நம்ம பேசிக்கலாமுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தான இடத்துல அந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். சுத்தமான செம்மண் பூமிங்க, அருமையாக இருக்குது. யாருமே வந்து மிஸ் பண்ண வேண்டாம், உடனே கால் பண்ணுங்கள்.